என்ன அப்படி பாக்குறீங்க? அவன் அவன் சோகத்துக்கு அவன் தான் லிரிக் ரைட்டர். எழுதுங்க, மடிச்சு போட்டு.
கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் மடக்கி தட்டு.
இந்த கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே.
உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே நீயே.
tamil யாருன்னு தெரியணுமா?
ஆமா.
யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் tamil. நான் தான். என்ன?
காலி நான் காலி, மொத்தமா சேர்த்து இப்ப நான் காலி.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? சொல்லியாச்சுங்க சார். சார், எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்? ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம். சரிங்க சார்.
ఏంట్రో నీళ్ళ మంది రోడ్లో పోతున్నది. ఒరే అంజీ, నువ్వు వాడరా.
ராகமஞ்சரி ஏ அம்மா பேரு அறியாத ஆளு இல்லையே, கலைக்கார ஃபேமிலி தானே, கச்சேரி பார்த்த தூக்க கலையும் இன்று ராத்திரி. டேய் தம்பி, அந்த ஐஸ் வாட்டர் எடுத்து கொடு.
நீங்கள் கேட்ட தண்ணி இதோ. அக்கா அருந்தியவுடன் 20 ரூபாய் கொடுங்கள். நன்றி.